அனைவருக்கும் வணக்கம். puyal nerathil makkal seiya vendiya முக்கியமான விஷயங்கள் என்னென்ன என்பது பற்றி பார்ப்போம். புயலை பற்றி தெரிந்து கொள்ள ரேடியோ மற்றும் தொலைக்காட்சியினை தொடர்ந்து கவனித்து காலநிலை அறிவிப்புகளை அறிந்து கொள்ளுங்கள். இச்செய்தியினை பிறருக்கும் தெரிவியுங்கள். ரேடியோ மற்றும் தொலைக்காட்சியில் பெறப்படும் அதிகாரப்பூர்வமான செய்தியை மட்டுமே பிறருக்கு தெரிவியுங்கள். புயல் காற்று கதவு மற்றும் ஜன்னல்களை சேதப்படுத்த வாய்ப்புள்ளதால் அவற்றை இறுக்கமாக மூடி வைத்துக் கொள்ளுங்கள். கடற்கரை மற்றும் நீர் சூழ வாய்ப்புள்ள பகுதிகளில் இருந்தால் மேடான பகுதிக்கு விரைவாக வெளியேறுங்கள். நீர் சூழ்வதற்கு முன்னரே பாதுகாப்பான பகுதிக்கு சென்று விடுங்கள். உங்கள் குடியிருப்பு வெள்ளம் மற்றும் புயலால் பாதிக்கப்படாதெனில் வீட்டிலேயே பாதுகாப்பாக இருங்கள். எனினும் அதிகாரப்பூர்வமாக கேட்டுக்கொள்ளப்பட்டால் உடனடியாக வெளியேறுங்கள். நீர்நிலைகள் மற்றும் ஆற்றுக்கரைகளில் உள்ள குடியிருப்புகளுக்குள் கனமழை காரணமாக நீர் சூழ வாய்ப்புள்ளதால் கரையோரங்களில் குடியிருப்போர் கவனமாக இருங்கள். சமைக்காமல் உண்ணக்கூடிய உணவுகளான பிரெட், பிஸ்கட், பழங்கள் ஆகியவை தேவையான அளவு இருப்பு வைத்துக் கொள்ளுங்கள். போதுமான குடிநீர் பாதுகாப்பான பாத்திரங்களில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீர் சூழ்வதால் வெளியேற வேண்டிய பகுதிகளில் நீங்கள் குடியிருந்தால் பொருட்சேதங்களை தவிர்ப்பதற்காக விலை உயர்ந்த பொருட்களை வீட்டில் உயரமான பகுதியில் வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மற்றும் சிறப்பு உணவு தேவைப்படும் முதியோருக்கு தேவையான உணவுப் பொருளை இருப்பு வைத்துக் கொள்ளுங்கள். மழை நீரில் செல்வதானால் கையில் குச்சி ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். பாம்பு பூச்சிகள் கடிக்க வாய்ப்புள்ளதால் கவனமாக இருங்கள். மின்சார வயர்கள், கம்பிகள் அறுந்து கிடக்க வாய்ப்புள்ளதால் தெருக்களில் மிகவும் கவனமாக நடந்து செல்லுங்கள். அமைதியாக சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். ஆபத்து நேரத்தினை நீங்கள் அமைதியாக எதிர்கொள்ளும் போது உங்களது திறன் மற்றவர்களுக்கும் பயன்படும். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வரை புயல் பாதுகாப்பு மையங்களிலிருந்து வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டாம். மின்கம்பங்களிலிருந்து தளர்வான அறுந்த மின்கம்பிகளை கவனமாக தவிர்த்து விடுங்கள். பேரிடரால் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளுக்கு தேவையில்லாமல் வேடிக்கை பார்க்க செல்லாதீர்கள். உங்களது உதவி தேவைப்படும் எனில் மட்டுமே செல்லுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.